Hello friends, welcome to Merit Vlogs YouTube channel. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா ஒரு குட் நியூஸ் சொல்ல போறேன் எல்லாருக்கும். இன்னைக்கு வீடியோல வந்து ஒரு குட் நியூஸ், ஒரு குக்கிங் vlog, ஒரு அன்பாக்சிங் எல்லாமே இருக்க போகுது. கண்டிப்பா வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த குட் நியூஸ் நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்வீட்டோட சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வந்து என்ன ஸ்வீட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அது வந்து ஜாயினே டிசைட் பண்ணுவான்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ஸ்வீட் பண்ணலாமா? பண்ணலாம். இப்போ என் கையில பாத்தீங்கன்னா த்ரீ கலர் பலூன்ஸ் இருக்கு. ரெட்டு, கிரீனு, எல்லோ, மூணு கலர் இருக்கு. இதுல ஜாயின் எந்த கலர் பலூனை உடைக்கிறானோ அந்த கலர்ல இன்னைக்கு ஸ்வீட் பண்ண போறோம்.
ஓ, குரலி வித்தையா?
இந்த மூணு ஏதாவது ஒரு பலூன் உடைங்க. ஜாயின் பாத்தீங்கன்னா கிரீன் கலர் பலூன் உடைச்சிருக்கான். ஸோ இன்னைக்கு கிரீன் கலர்ல ஒரு ஸ்வீட் பண்ண போறோம். ஸோ ஸ்வீட் பண்றதுக்கு என்ன அப்படின்றத வந்து சொல்றேன் நான். ஸ்வீட் என்ன பண்ண போறோம் அப்படின்றத நான் யூடியூப்ல சர்ச் பண்ணி பார்க்குறேன், கிரீன் கலர்ல என்ன ஸ்வீட் வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதை எப்படி பண்ணணும் அப்படின்றதையும் பார்க்கலாம் வாங்க. என்ன ஸ்வீட் பண்ணலாம் அப்படின்னு யூடியூப்ல சர்ச் பண்ணப்போ கிரீன் கலரா வந்து வாழை இலை அல்வா வந்துச்சு. ஸோ அந்த ரெசிபி தான் இன்னைக்கு ட்ரை பண்ண போறோம். அது செய்யறதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா வாழை இலை, கோதுமை மாவு, சர்க்கரை, நெய், முந்திரி, அவ்வளோதான். வீட்டில் கொஞ்சம் பொருள் ஆல்ரெடி இருக்கு. இல்லாத பொருளை கடையில் போய் வாங்கிட்டு வந்துடலாம் வாங்க. Now it's shopping time.
வாங்க கட்டு போலாம்.
வாங்க கடைக்கு போகலாம்.
பெட்டிக்குள்ள போன பாய் இங்கு வந்துட்டேன்.
தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். வாழை இலை அல்வா வந்து அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜாயினுக்கு ஒரு அன்பாக்சிங் இருக்குன்னு சொல்லி வீடியோ பிகினிங்ல சொல்லியிருப்பேன். ஜாயினுக்கு ஆர்டர் பண்ண ஒரு கிஃப்ட் தான், அது ரிசீவ் ஆயிடுச்சு. இதை ஜாயின்ட்டு கொடுக்கலாம், என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம் வாங்க. இந்தாங்க, பிச்சு தரவா? இது வந்து பார்த்தீங்கன்னா சில இன்செக்ட்ஸ் இருக்கும். பாம்பு, பல்லி, பூரான், தேளு எல்லாமே இருக்கும். என்னது இது? இது என்னது இது? பாம்பு. ஜாயின்க்கு எப்பயுமே வந்து ஒரு அனிமல்ஸு, பேர்ட்ஸு, இந்த மாதிரி இன்செக்ட்ஸு, இந்த இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கும் சின்ன வயசுல அதான் பிடிக்கும், இவனுக்கும் அதான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் இதெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தேன். இருந்தால் போதும், இன்னைக்கு ஃபுல்லாக யாரையுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டான் பாருங்க. பூரான், தேளு, கருப்பாம்பூச்சி. இந்தாங்க. நல்லாக்கா? நல்லாக்கா? இந்த வச்சுக்கோ. ஏய் சூப்பராக இருக்குடா ட்ரெஸ்ஸு. வாழை இலையிலே ட்ரெஸ் போட்டிருக்க. சரி வா, அல்வா பண்ணலாம். கழட்டு ட்ரெஸ்ஸை. வாழை இலையை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கோதுமை மாவு ஒரு பவுலு, அதுக்கப்புறம் அரைச்ச வாழை இலையோட ஜூஸ், காய்ச்சின பால் ஒரு பவுலு ஊற்றி நல்லா கலக்க வேண்டியதான். தண்ணி தேவையான அளவு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு அடுப்பு மேலே பேன் வச்சு அதில் நெய் ஊற்றி நெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். நெய் எவ்வளோ தாராளமாக ஊற்றுறமோ அவ்வளோ நல்லாயிருக்கும் அல்வா. நாங்கள் நெய் அளவாக தான் ஊற்றணும். நீங்கள் செய்யும் போது நல்லா நெய் நிறையாவே ஊற்றி செஞ்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதில் முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க ஃபஸ்ட்டு. இந்த இதுக்கு நான் முந்திரி வந்து ஒரு முப்பது கிராம் இருக்கும், அவ்வளோ போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்தோன்னே தெரியும். அதை எடுத்து தனியாக வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்ச மாவை அதில் ஊற்றிட வேண்டியதான். அதே நெய்யில் நல்லா ஃபுல்லாக ஊற்றிட்டு ஸோ நம்ம வந்து மிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். எவ்வளோ நேரம் கலக்கணும்?
ஒரு டென் மினிட்ஸ் கலக்கணும். கட்டி சேராமல் கலந்துக்கிட்டே இருக்கணும்.
விடாமல் கலக்கிட்டே இருக்கணும் பத்து நிமிஷம்.
இடையில நம்ம ஜீனி வேறு போட்டுக்கணும். சுகர் ஏற்ற அளவு. அதிகமாக வேணுங்கிறவங்களுக்கு அதிகமாக. நார்மலாக அரை கப் ஜீனி போடணும் இதுக்கு.
ம்
நமக்கு எச்சா வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம போட்ட கப்லேருந்து அரை கப் இல்லைன்னா முக்கால் கப்.
ஒரே ஆள் பண்ணாங்கன்னா கை வலிக்கும். ஸோ மாற்றி மாற்றி கிண்ட வேண்டியதான். நான் கொஞ்சம் நேரம் கிண்டினேன். ஏலக்காய் நல்லா இடிச்சிட்டு அந்த இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சர்க்கரை தேவையான அளவு ஒரு பவுல் போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் இன்னும் கூட போட்டுக்கலாம். ஃபினிஷிங்கில் ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்ச முந்திரியை போட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறம் அல்வா ரெடின்னு அர்த்தம்.
பச்சை ஒண்ணு இருந்தது.
ம்.
அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும். ஸோ இப்போ தான் அல்வா ரெடி ஆயிருக்கு.
என்னண்ணா அது?
எருமை மாட்டு சாணி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா அல்வா ரெடி ஆயிடுச்சு. காலைல ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன குட் நியூஸ் அப்படின்னா, நான் இப்போ ஒர்க் பண்ணுற கம்பெனியில் ஜாயின் பண்ணி ஒன் இயர் ஆச்சு. ஸோ எனக்கு வந்து இன்க்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதான் அந்த குட் நியூஸு. எவ்வளோ இன்க்ரிமெண்ட் அப்படின்றதெல்லாம் வேணும்னா தனியாக பர்சனலாக கேளுங்க சொல்கிறேன். எவ்வளோ இன்க்ரிமெண்ட் வாங்கியிருக்கேன்றதை தெரிஞ்சுக்கணுன்னா தனியாக கேளுங்க சொல்கிறேன். ஓகே, ஸ்வீட் கொண்டு போய் அம்மாவுக்கெல்லாம் கொடுத்துட்டு வரலாம். எங்களோட வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் Merit vlogs சேனலை. Thank you so much. Subscribe பண்ணுங்கள் கண்டிப்பாக. பாய். எனக்கு வேலையில் இன்க்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. ம் thank you. சாப்பிடுங்க. சம்பள உயர்வு போட்டிருக்காங்க. நல்லா இருக்கா? ம் ஆமாம்.